Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் முப்பதாம் தேதிக்குள் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். இதோ உன் கையில் வந்து சேரும். கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கு என் செல்ல பிள்ளைக்கு எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமையும் இரண்டும் இரண்டு கண்களாக கருத வேண்டும். அப்பொழுதுதான் உனக்காக எல்லாவற்றையும் நான் ஜெயமாக்குவேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன், நானே கதி என்று வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் செல்ல பிள்ளையை உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன் என்று ஆணித்தரமாக சொல்கிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருக்குது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். ஆனால் இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்துவிடு. வாழ்க்கை சிறப்பாகும் அப்பொழுதுதான். ஆம் செல்லமே, நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு, நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். ஆகவே அப்படித்தான் சில மனிதர்களும் தானாய் கிடைத்த புஷ பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறி கொண்டிருக்கும் கோமாளிகளின் நிறைந்த உலகம்தான் இது. நல்ல எதிர்காலம் உனக்கு தொடங்கிவிட்டது. ஆம் செல்லமே, வரும் முப்பதாம் தேதிக்குள் உன் தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி செய்து விடுவேன். கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறிவ அறுவடை நாளும் எழுதப்படுகிறது அல்லவா? அதேபோல்தான் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டு வருந்தவும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இல்லாமல் போனால் நினைவுகளை நேசி. நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மறக்காதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் செல்லமே குழம்புகிறாய், தடுமாறுகிறாய்? நான் உன் இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். தைரியமாக இரு. அதேபோல்தான் இந்த உலகத்தில் நிறைய பேர், ஏன் உன் அருகில் உன்னை விட மிகவும் பயங்கரமான கொடிய துன்பங்கள், துயரங்கள், பல கொடிய நோய்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைந்து சொல். உனக்கு நல்லதும் நலமும் நிச்சயமாக கிடைக்கும். நாமும் பாக்கியசாலிகள்தான். நலம் பெறுவோம். நலம் பெறுவதற்கு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றை இழந்தால்தான் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். ஆகவே நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டி காட்டும். அதுவரை நம்பிக்கையோடு காத்திரு.
உனக்காக நல்லதை நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். சில நிகழ்வின் காரணங்களால் தான் உன் புற கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் அகக்கண்களுக்கு தெரியும், புரியவும் செய்யும். அவற்றுக்கு சில தெளிவு உன் எண்ணத்தில் இருந்தாலே உன்னால் எல்லையற்ற எதிர்மறை எண்ணத்தில் தொந்தரவுகளிலிருந்து விடுபட முடியும். பயம், ஆம் செல்லமே, பயமில்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. ஏன் பயப்படுகிறாய்? பயப்பட தேவையில்லை. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலிதான். எல்லாம் சரியாகிவிடும். பயப்படக்கூடாது. பயமில்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. எல்லாம் உன் கையில் நிச்சயமாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலி. எல்லாம் நிச்சயமாக சரியாகிவிடும். பயந்தால் எதையும் எதிர்நோக்கி செல்ல முடியாது. இந்த உலகத்தில் பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயத்துடன் வாழ வேண்டாம். உன் அன்பினை மதிக்காதவரை என்றும் தேடி தேடி செல்ல வேண்டாம். உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. ஆகவே படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். உன்னை வணங்காமல் ஒருபொழுதும் விடுவதில்லை. ஆகவே உன் சாயப்பா எப்பொழுதும் துணையாகத்தான் இருக்கிறேன். நான் ஒன்றை இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால் நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை தான். நீ நிச்சயமாக அதை கடைபிடித்தால் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கரம் கடமையாற்றுகிறீர்கள். அதை நிச்சயமாக நம்பிக்கையும் பொறுமையோடு நீ உன் வாழ்க்கையை தொடங்கச் சென்றால் நீ நிச்சயமாக வெற்றி அடைந்து விடுவாய். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உனது கடமைகளை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடம் வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் கும்பிட்டால் அனைத்துமே உனக்கு உனது வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி. ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை சொல். என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்திரு. பிறகு பார், வானம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்பட மாட்டாய். உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தில் நீ எந்த ஒரு காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பாய்.
நீ ஒரு நீ எப்பொழுதும் கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாக செல்கிறாய். ஆகவே என் மீது நீ நம்பிக்கை கொண்டு செயல்படு. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற என்ன வேண்டும் தெரியுமா? நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் நான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாகவே இருக்க விரும்புவேன். ஆகவே நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்றுதான் நீ அன்றாடம் என்னிடம் கேட்டுக்கொள்கிறாய். நீ நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னா உன்னை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் இந்த உலகம் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சமாளித்து எதிர்கொண்டு வருகிறாய். அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுது என் செல்லப்பிள்ளை தெல்ல தெளிவாக ஆகிவிட்டாய். பயமில்லாமல் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன் பதற்றப்படாமல் செய்கிறாய். அதைத்தான் உன் சாயப்பா நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். சில மனிதர்களை மனம் கூழங்கற்களாக நினைக்கிறது, சில மனிதர்களை மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. ஆகவே அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை, வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. ஆகவே இது மனிதன் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் தான் விளைவது. அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். உன்னை தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. ஆகவே இவை அனைத்தும் உன் மனதில் கற்பனை நிலைப்பாடுகளை அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. ஆகவே நாளைய பொழுது நிச்சயமாக உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.